அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். திருத்தூதர் பவுலை யூதர்கள் கல்லெறிந்து கொன்றுவிடும்படி அவர் மீது கல்லெறிந்தார்கள். அவர் இறந்துவிட்டதாக நினைத்து அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் அவர் மறுபடியும் எழுந்து மீண்டுமாக நற்செய்தி அறிவித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் பல துன்பங்கள் வரலாம். மீண்டும் மீண்டும் துன்பம் வந்து கொண்டே இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் மீது உறுதியான நம்பிக்கை வைத்து அவரிடம் நாம் உதவி கேட்க வேண்டும். ஆண்டவருடைய இரக்கத்துக்காக நாம் மன்றாட வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார், துன்பத்திலிருந்து விடுதலை தருவார். ஆனால் நாம் நம்பிக்கை வைத்து எப்பொழுதும் அவரையே பின்பற்றிருக்க வேண்டும். துன்பம் வந்தவுடன் யாராவது நமக்கு உதவி செய்வார்களா என்று நினைத்து ஜோசியம் பார்ப்பது, குறி கேட்பது போன்ற காரியங்களில் நாம் ஈடுபடக்கூடாது. அது ஆண்டவருக்கு அருவருப்பான செயல். எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் என்றுமே நாம் ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டிருக்க வேண்டும். அவர் நமக்கு உதவி செய்வார், அவர் நமக்கு விடுதலை தருவார். பவுலையும் கூட மக்கள் கல்லெறிந்து ஊருக்கு வெளியே போட்டு விட்டார்கள். அவர் இறந்து விட்டார் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர் மீண்டும் எழுந்து நற்செய்தி அறிவித்தார். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கூறுகிறார், நான் உங்களுக்கு அமைதியை விட்டு செல்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி இந்த உலகம் தருகின்ற அமைதி போன்றது அல்ல. நீங்கள் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகின்றேன், ஆனால் மீண்டும் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று கூறினார். நம்முடைய சிந்தனை வேறு, ஆண்டவருடைய சிந்தனை வேறு. அதனால் நாம் நினைக்கிற மாதிரி அல்ல, அதையும் விட மேலான அளவுக்கு நம்மை ஆசிர்வதிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எப்பொழுதும் அவர் மீது நம்பிக்கை வைத்து அவரையே பற்றி கொண்டு வாழ்ந்தால் அவர் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். சமாதானத்தின் தேவனே, வல்லமையின் தேவனே, எங்களுக்கு உதவி செய்கிற தேவனே, ஜெயங்கொடுக்கிற தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் தேவனே. இயேசு கிறிஸ்துவே, எங்கள் மெசியாவே, எங்கள் முன்னோடியே, எங்களுடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்த தேவனே, உமக்கு நன்றி ராஜா, உம்மை போற்றுகிறோம். ஆவியான தேவனே, வல்லமையின் ஆவியே, தூய்மையின் ஆவியே, விண்ணப்பத்தின் ஆவியே, எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துகிற தேவனே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி தேவனே. ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிரும் தேவனே. எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. அவருடைய தேவையெல்லாம் சந்தியுங்கள் அப்பா. ஒருவருடைய விண்ணப்பங்களை நிறைவேற்றி கொடுங்க தேவனே. எங்களுடைய தேவைகள் மன்றாட்டுக்கள் எல்லாம் நீர் அறிவீரப்பா. எங்கள் ஒவ்வொருவரோடு இருந்து எங்களை வழி நடத்தும் தேவனே. உம்முடைய இறை வார்த்தையை கேட்டு ஜெபிக்கக்கூடிய மக்களாக எங்களை மாற்றும் அப்பா. இறை வார்த்தையின்படி வாழக்கூடிய மக்களாக எங்களை மாற்றும் ராஜா. அன்பின் தேவனே, யோசேப்பை ஆசீர்வதித்து எகிப்து நாட்டின் அதிபராக மாற்றினீரே ராஜா. இதோ இப்பொழுது என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற மக்களுடைய வேலைகளை உயர்வை கொடும் ராஜா. அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உயர்வை கொடும் தேவனே. அவர்களுடைய செயல்கள் அவர்களுக்கு வெற்றியை கொடும் ராஜா. என்ன காரியத்துக்காக அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் என்று உமக்கு தெரியும் அப்பா. அவர்களுடைய உள்ளத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடும் அப்பா. எல்லா காரியத்திலும் ஜெயத்தை கொடும் ராஜா. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது என்று அவர்கள் சந்தோஷமாக ஜெபிக்க சந்தோஷமாக உம்மை போற்றி புகழ உதவி செய்யும் தேவனே, இரக்கத்தின் தேவன், எங்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிரும் அப்பா. எல்லோரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறேன். எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தைகள் பத்தொன்பது முதல் இருபத்தெட்டு. அந்நாள்களில் அந்தியோக்கியாவிலிருந்தும் இக்கோனியாவிலிருந்தும் யூதர்கள் வந்து மக்களை தூண்டிவிட்டு பவுல் மேல் கல் எறிந்தார்கள். அவர் இறந்துவிட்டார் என்று எண்ணி நகருக்கு வெளியே அவரை இழுத்து போட்டார்கள். சீடர்கள் அவரை சூழ்ந்து நின்றபோது அவர் எழுந்து நகரினுள் சென்றார். மறுநாள் அவர் பர்னபாவுடன் தெருபைக்கு புறப்பட்டு சென்றார். அந்த நகரில் அவர்கள் நற்செய்தி அறிவித்து பலரை சீடராக்கிய பின் லிஸ்திரா, இக்கோனியா, அந்தியோக்கியா ஆகிய நகரங்களுக்கு திரும்பி வந்தார்கள். அங்குள்ள சீடர்களின் உள்ளத்தை அவர்கள் உறுதிப்படுத்தி, நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி அவர்களை ஊக்குவித்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு திருச்சபையிலும் மூப்பர்களை தேர்ந்தெடுத்து நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டி தாங்கள் நம்பிக்கை கொண்டிருந்த ஆண்டவரிடம் அவர்களை ஒப்படைத்தார்கள். பின்பு பிசிதியா வழியாக பம்பிலியா வந்தார்கள். பெருகை நகரில் இறைவார்த்தை அறிவித்த பின் அத்தாலியா வந்தார்கள். அங்கிருந்து கப்பலேறி அந்தியோக்கியா வந்தார்கள். அங்குதான் அவர்கள் அருள் வழங்கும் கடவுளின் பணிக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். இப்போது அப்பணியை செய்து முடித்து விட்டார்கள். அவர்கள் அங்கு வந்ததும் திருச்சபையை கூட்டி கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அவர் பிற இனத்தாருக்கு நம்பிக்கை கொள்ளும் வாய்ப்பை கொடுத்ததையும் அறிவித்தார்கள். அங்கே அவர்கள் சீடர்களுடன் பல நாள்கள் தங்கினார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வதை பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும் போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். இனி நான் உங்களோடு மிகுதியாக பேசப் போவதில்லை. ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு என் மேல் அதிகாரம் இல்லை. ஆனால் நான் தந்தை மீது அன்பு கொண்டுள்ளேன் என்பதையும் அவர் எனக்கு கட்டளையிட்டபடி செயல்படுகிறேன் என்பதையும் உலகு தெரிந்து கொள்ள வேண்டும். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.